பல்லடம் அருகே எலந்தகுட்டை ஏரியில் மூட்டை மூட்டையாக கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளால் பொதுமக்கள் அதிர்ச்சி. கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பணிக்கம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ரங்கசமுத்திரம் கிராமத்தில் எலந்தகுட்டை என்ற ஏரி எட்டு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த ஏரி பல்லடம் கொச்சின் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையின் அருகாமையில் அமைந்துள்ளதால் இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் கோழிக்கழிவுகள், மருத்துவக் கழிவுகள், கட்டிடக் கழிவுகளை கொட்டிச் செல்வது தொடர்கதை ஆகி வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு மூட்டை மூட்டையாக மருத்துவக் கழிவுகளை மர்ம நபர்கள் ஏரியில் கொட்டிச் சென்றுள்ளனர். ஏரியில் மருத்துவக் கழிவுகள் மூட்டை மூட்டையாக கொட்டி சென்று இருப்பதைக் கண்டு அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்த ஏரியில் மழைக்காலங்களில் நீர் தேங்கினால் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் எனவும் தொடர்ச்சியாக இந்த குட்டையை தன்னார்வலர்களோடு இணைந்து பொதுமக்களே சுத்தம் செய்து பராமரித்து வரும் நிலையில் இதுபோன்று இரவு நேரங்களில் மர்மநபர்கள் கழிவுகளை கொட்டிவிட்டு செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் ஊராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து கழிவுகளை கொட்டும் நபர்களை கண்டறிய கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும் எனவும் ஏரியை சுற்றி மின்விளக்குகள் அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் ரமேஷ்குமார், பணிக்கம்பட்டி பஞ்சாயத்து. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த எலந்தக்குட்டையில் வந்து ஒரு சுமார் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நிறையா தன்னார்வலர்கள் மற்றும் பஞ்சாயத்து மூலியமாக குட்டையை சுத்தம் செஞ்சோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது மணி நேரம் ஜேசிபி ஓடிச்சு. அதுக்கான பஞ்சாயத்துலேயும் வந்து அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க, தன்னார்வலர்கள் அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்து நம்ம வந்து இதை சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம அப்போவே வந்து என்ன கோரிக்கை அப்படின்னா, இங்கே வந்து சிசிடிவி கேமரா மாட்டணும், இல்லை தெருவிளக்குகள் அமைச்சு கொடுக்கணும், அப்புறம் கண்காணிப்பு இருக்க வேணும் அப்படிங்கிற இதில் வந்து நம்ம பஞ்சாயத்துக்கிட்ட கோரிக்கையே வச்சுருந்தோம். அந்த கோரிக்கை மனு வந்து இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் மூலிமா கலெக்டர் ஆஃபீஸ்லேயுமே கலெக்டருக்கும் வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் பண்ணியும் இப்போ மறுபடியும் வந்து பழைய நிலைக்கே திரும்பி இருக்கிறது. அதாவது மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் பல்லடம் நகரம் பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு வந்து இங்கே கொட்டிடுறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சுகாதார கேடாக இருக்குது. இப்போ பறவை காய்ச்சல் வேறு பரவிட்டு இருக்கிறதுனால இந்த கோழி கழிவுகளை இங்கே கொண்டு வந்து கொட்டுறதுனால நம்ம தமிழகத்திலும் பறவை காய்ச்சல் பரவுவதற்கான அபாயம் இருக்கிறது. இதற்கு தக்க நடவடிக்கை என்று எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சாலையானது தரம் உயர்த்தப்பட்டு பழைய காலத்தில் வந்து இது கொச்சின் ஃப்ரான்டியர் ரோடு என்று சொல்லுவார்கள். இது கேரளாவுக்கு ஒரு இணைப்பு சாலையாக இருக்கிறது. இந்த வழியில் செல்லக்கூடிய வாகனங்கள் இரவு நேரங்களில் வந்து இந்த குப்பைகளை கொண்டு வந்து கொட்டிவிட்டு செ சென்று விடுகிறார்கள். இது வந்து நம்ம இரவு நேரம் என்பதால் இதை க கண்காணிக்க முடியாமல் இருப்பதற்கு நமது பஞ்சாயத்து நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் வந்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வணக்கம். என் பேர் கோவிந்தராஜ், சின்னியவனப்பாளையை சேர்ந்த நானும் ஒரு விவசாயி.
கடந்த ஒன்றரை வருடத்துக்கு முன்னாடி பணிக்கப்பட்டி பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பாக ஒரு ஐம்பது மணி நேரம் ஜேசிபி கொடுத்தாங்க. தன்னார்வல் சார்பாக ஒரு முப்பது மணி நேரம் ஜேசிபி ஓட்டி நீர்வழித்தடத்தை எல்லாமே இது பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாமே பண்ணி வச்சுருந்தோம். இதுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இதே தான் நடந்துட்டு இருந்தது. பஞ்சாயத்து சார்பாக வந்து ஃபைன் போட்டாங்க, நிறைய வண்டிகளை பிடிச்சாங்க, எல்லாமே பண்ணோம். நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இதுக்கு வந்து காவல் காட்டிருக்க முடியாது. அதனால் நாங்கள் சரின்னு சொல்லி போட்டு எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சு வீதி லைட் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, சிசிடிவி கேமரா மாட்டி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அது இப்போ வரைக்கும் நடைமுறைக்கு இல்லை. ஒன்றரை வருட காலமாக நடைமுறைக்கு இல்லை. நாங்களும் கிராம சபை கூட்டத்துலையும் நாங்கள் மனுவும் கொடுத்துருக்குறோம், கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறோம், எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இதே வந்து இது மட்டும்தான் வந்து இங்கிருந்து இது மட்டும் இல்லை, பல்லடத்து வரைக்கும் இந்த இளந்தகுடையில் தண்ணி நின்னுதுன்னா நீர்நிலை மட்டம் ஐம்பது அடி வரைக்கும் உயரும். இப்போ வந்து நீர்நிலை வந்து இன்னைக்கு கிட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் அடி கீழே போயிடுச்சு. நாங்கள் எல்லாருமே தண்ணி இன்னைக்கு விலைக்கு வாங்கி விவசாயியாக இருந்தாலும் நான் என்ற குடி தண்ணிக்கே நான் விலைக்கு வாங்கி தான் தண்ணி பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. எங்களால் இன்னைக்கு போர் போட்டு எதுவுமே பண்ணாலும் தண்ணி வராது, அந்த நிலைமைக்கு போயிடுச்சு. இது ஒன்றே ஒன்று, இதை மீட்டால் மட்டும்தான், இளந்தக்குட்டை மீட்டால் மட்டும்தான் சுற்று வட்டார ஆறு கிலோமீட்டருக்கு இதோட நிலத்தடி நீர்மட்டம் உயர்றதுக்கு முக்கியமான குட்டை இழந்த குட்டை மட்டும்தான். இந்த பக்கத்தில் வேறு எந்த குட்டையுமே இல்லை. மழை வேஞ்சா தண்ணி வர்றதுக்கு உண்டானது எல்லாமே வந்து தன்னார்வல் பஞ்சாயத்து நிர்வாக ஒத்துழைப்போட போன வருஷமே நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஆனால் மழை பெய்யல. இந்த வருஷமாவது மழைக்கு முன்னாடி மறுபடியும் வந்து இருக்கிறத கொஞ்சம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது பூரா மருத்துவ கழிவுகளாக இருக்குது. பூரா கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் எல்லாமே இருக்குது. இந்த இந்த கழிவுகளோட தண்ணி வந்துச்சுன்னா இறங்குச்சுன்னா நிலத்தடி நீர் மட்டம் பாதிக்கும். அந்த தண்ணியோ இப்போ வந்து நாங்கள் அந்த தண்ணி குடிக்கிற கண்டிஷனில் வச்சுருக்கிறோம். மறுபடியும் அது உப்பு தண்ணி ஆகலாம், அது சால்ட் வாட்டராக வரும். அதனால் வந்து தயவு செய்து இப்போ சொல்கிற பஞ்சாயத்து நிர்வாகம் மாவட்ட நிர்வாகத்திலையும் ஒரே ஒரு கோரிக்கை, எங்களுக்கு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுங்க.